வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரெண்டு மாலை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல அபிராமி போய் வாங்கிட்டு வர்றாங்க. கார்த்தி ரேவதி மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. உங்கள் அம்மாவை ஏமாத்துறது நினச்சா எனக்கு ரொம்ப வந்துட்டு கஷ்டமாக இருக்குது, பேசாமல் எல்லா உண்மையும் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்ல கார்த்தி அமைதியாக யோசனை பண்ணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அபிராமி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. மாலை கொண்டு போய் அந்த சாமியார்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த சாமியாரை பார்த்ததும் உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. இந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறேன். அடுத்து வந்துட்டு ரெண்டு பேரும் மாலையை வந்துட்டு போட்டுக்க சொல்கிறாங்க. அவங்கவுங்க மாலையை போட்டுக்கிறாங்க. உள்ளே போய் வந்துட்டு அந்த சாமியார் வந்துட்டு பூஜைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. கண்ணை மூடி வந்துட்டு ரேவதி ஒரு பக்கம் வேண்ட கார்த்தி வேண்டிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையும் வந்துட்டு அபிராமி பார்த்த மணிக்கே இருக்காங்க. அப்புறமேட்டி அபிராமி கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, ரெண்டு பேரும் எந்த பிரச்சனை வந்தாலும் ஒன்றா பிரியாமல் இருக்கணும் கடவுளே, என் பரிகாரத்தை ஏற்றுக்கிட்டு எப்படியாவது என் பிள்ளைய சந்தோஷமாக என் மருமக கூட வாழ வை, அவன் வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அவர் ரெண்டு பேருமே வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதை பார்த்ததும் அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த சாமியாரை பற்றி ஒன்று சொல்லணும்னு சொன்னேன்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நம்ம தீபா அவங்க வந்துட்டு மலையிலேருந்து கீழே விழுந்திருப்பாங்கல்ல, அப்போது ஒரு சீனில் வந்துட்டு ஒரு சாமியார் வந்துட்டு கோலோடு நிற்பார். நீ முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஆனால் எதுவுமே முடியல, நெருப்பை வந்துட்டு தலையாணிக்கு அடியில் வச்சுட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சம் டைலாக் வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு பேசுகிற மாதிரி ஒரு சாமியார் பேசியிருப்பார். அதே சாமியார் அதே கெட்டப், கொஞ்சம் வந்துட்டு சேஞ்ச் ஆகிருக்கு, இடம் சேஞ்ச் ஆகிருக்கு. இதை யார் யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்து வந்துட்டு அபிராமி ஒரு பரிகாரம் பண்ணுறது மாதிரி இருப்பாங்க. அதுக்கு வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, ஏம்மா பரிகாரம் பண்ணி உங்கள் உடம்பை கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா என் மன திருப்திக்காகவாது பண்ணணும், எனக்கு வந்துட்டு நீயும் என் மருமகளும் பிரிஞ்சிருக்க போகிற அந்த கண்டத்தை நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது, அதனால தான் நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல கார்த்தியாலே எதுவும் சொல்ல முடியல, ரேவதியாலேயும் எதுவுமே சொல்ல முடியல. அடுத்து ரெண்டு பேருமே வந்துட்டு போய் சாமி கும்பிட்றாங்க. அபிராமிக்கு வந்துட்டு மாலையெல்லாம் போட்டு ஒரு காவடி மாதிரி கொடுக்குறாங்க. அதை வந்துட்டு அபிராமி வாங்குறாங்க. அதை பார்த்ததும் கார்த்தி, அம்மா இது எதுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தான் சொன்னேன்லப்பா நீங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்கிற கண்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் இந்த காவடியை எடுத்து வச்சு நான் கோவிலுக்கு வந்துட்டு நடக்கிறதா வேண்டியிருக்கேன்ப்பா பாத யாத்திரையா அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் ரேவதி வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அத்தை ஏன் அத்தை இப்படி பண்ணுறீங்க, எதுக்கு உங்கள் உடம்பை வருத்தி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வேணாம், தயவுசெய்து விடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா என்னோட மன திருப்திக்காகவாது நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் எப்போவுமே ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும், பல சிக்கல்களுக்கு இடையில தான் உங்கள் கல்யாணம் நடந்திருக்கு, இதுக்கு மேலே நீங்கள் பிரிஞ்சு ப வாழ்கிறத என்னால் வந்துட்டு பார்க்க முடியாது, நீங்கள் ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும் தான் நான் இந்த வேண்டுதலையே பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அம்மா ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வேண்டுதல் பண்ணுறதுக்காக அந்த காவடியை தூக்கி வச்சு நடக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு கார்த்தி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உடனே வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, ராஜா என்ன நீயும் பார்த்துட்டே இருக்க, அத்தை தான் தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நீயாவது வந்துட்டு அத்தைக்கிட்ட உண்மையை சொல்லலாம்ல, ஏ என்னைக்கா இருந்தாலும் நான் ஒரு நாள் வந்துட்டு ஆஸ்திரேலியா போக போகிறேன் தானே, அங்கே போய் போனதுக்கப்புறம் அத்தைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்ல, அம்மா வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு ரொம்ப உறுதியாக இருக்காங்க, இப்போ போல் நான் இதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோமே உண்மையை வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க, வாழ்க்கையவே வெறுத்துடுவாங்க, அதனால் பார்த்துக்கலாம் என்ன நடக்குதோ நடக்கட்டும், அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டுருவோம் அப்படின்னு சொல்ல, சரி வீட்டில் இருக்கிறவங்கள வந்துட்டு எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல, அதுக்கு மேலே உனக்கு உங்கள் அம்மாவை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல, இதுக்கெல்லாம் நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணேன்னு தெரிஞ்சால் அம்மா வேற உன்னை வந்துட்டு திட்டுவாங்கல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உன்னோட ஆசை எது, நீ ஆஸ்திரேலியா போய் சந்தோஷமாக இருக்கணும் தானே அப்படின்னு சொல்ல, அப்புறமேட்டு ரேவதி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, அந்த சாமியார் என்ன இப்படி கரெக்டாக சொல்லியிருக்காரே, நான் போய் அங்கே ஆஸ்திரேலியாவில் அஞ்சு வருஷம் வேலை பார்க்க போகிறது இவர் வந்துட்டு கணிச்சு சொல்கிற சொல்கிறாருன்னா கண்டிப்பாக இதில் ஏதோ நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு யோசிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, சரி வா இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் சாமியை கும்பிட்டுட்டு வெறு வெறுன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு தான் வர்றாங்க. அங்கிட்டு வந்துட்டு சந்திராவுக்கு ஒரே யோசனையாக இருக்குது, அது எப்படி இவன் தானே அந்த இடத்துல இருக்கணும், இப்படி மாறிட்டேன், என்னை கண்டிப்பாக ஏமாத்திட்டேல, கூடிய சீக்கிரமே உன்னை யாருன்ற உண்மையை தெரிய வைக்கிறேன்டா, என் அக்காவே அடுத்து உன்னை கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ளுவா அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.